அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று நாம் முழு முதற் கடவுள் அப்படின்னு பெயர் பெற்ற விநாயகப் பெருமானை பற்றி பார்க்க போகிறோம். கொஞ்சம் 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 தொட்டு பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு காரியத்துக்கும் முதல்ல அமர்றவர் அவர் தான். அவர் இல்லைன்னா அந்த காரியம் இல்லை. அது சிவபெருமானே ஆனால் கூட யாருனாலும் சரி, முதல்ல ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு விநாயகரை உட்கார வச்சுட்டு, அப்போ அவ்வளவு பெரிய பவரு விநாயகருக்கு. அதான் முழு முதற்கடவுள் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம் அவரை. அப்போ அந்த முழு முதற் கடவுள்னு அப்படி பேர் வர்றதுக்கு என்ன அவர்கிட்ட தகுதி இருக்குது அப்படின்னா, அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது அவர்கிட்ட குடி இருக்குது. லீடர்ஷிப்புங்கிற மாதிரி என்ன ஒரு காரியத்தையும் ஆளினால் அப்படிங்கிற மாதிரியும், ஹெட் ஆஃப் the department அப்படிங்கிற மாதிரியும் எல்லா பவரும் அவர்கிட்ட இருக்குது. அப்படி ஒரு பவரு இருக்கிறது. அப்போ அதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் தொட்டு பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னா, சவால்களை நல்லா பயன்படுத்தி யூஸ்ஃபுல்லாக்குறது, சவால்களை ஏற்றுக்கிட்டு அதை செயல்படுறது. என்ன சவால் அப்படின்னா, வியாச பகவான் மகாபாரதம் எழுத போகிறேன், சொல்ல போகிறேன், எழுதணும், 25,000 ஸ்லோகங்கள் இருக்குது, வேகமாக எழுதணும், அர்த்தம் தெரிஞ்சு எழுதணும், இப்படி என்னென்னமோ சொல்ல, இவர் தான் நான் எழுதுகிறேன் அப்படின்னு விரும்பி அதை எழுதினார். அப்படி எழுதையில் கூட அவங்க அர்த்தம் தெரிஞ்சு எழுதணும் அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் அர்த்தம் புரிஞ்சு எழுதுகிற வரைக்கும் இதுன்னு ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணாங்க. அந்த மகாபாரதத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதினார் விநாயகர். அது ஒரு கட்டணம் கட்டுறோன்னா ஒரு அதுக்கு முன்னாடி கட்டினவங்கக்கிட்ட எப்படி என்னென்னலாம் கடைப்பிடிக்கணும் வைக்கணும் அப்படின்னு கேட்டு எல்லாம் தெரிஞ்சு அதுக்கு பிறகு செய்வோமில்ல. அப்படியெல்லாம் அது மாதிரி இவர் தான் ஃபஸ்ட்டு அந்த மகாபாரதத்தை ஸ்லோகம் 25,000 ஸ்லோகத்தை எழுதியிருக்காரு. அப்போ தலைமை பண்பு அவருக்கு இருக்குது, சவால்களை சமாளிக்கிற அந்த இது இருக்குது, உள்ளத்தில் உள்ள தெய்வத்தன்மை, அப்புறம் அந்த வேகம் எல்லாத்தையும் பயன்படுத்தி அப்பப்போ அதை செயல்படுத்தக்கூடிய இது இருக்குது. அதான் ஒன்று. ரெண்டாவது விழிப்படைந்த புத்தி. எந்நேரமும் விழிப்பாக இருக்கணும். எதுவும் ஒரு காரியம் செய்கிறோன்னா அசால்ட்டாக ஒருக்க செய்கிறது, அப்புறம் சின்ன சின்ன தவறுகளை விட்டு அப்புறம் நல்லபடியாக ஒன்று செய்கிறது, அப்படியெல்லாம் இல்லாமல் எந்நேரமும் அப்படியே விழிப்பாக இருக்கணும். அந்த பட்டாளம் அந்த இதுல எல்லாம் அப்படி தான் இருப்பாங்களாம். போலீஸு பட்டாளம் அப்படியெல்லாம் எப்போ எப்போ என்ன ஒர்க்கு கொடுத்தா டகார்னு எழும்பி ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி விழிப்படைந்த புத்தி. விவேகானந்தர் கூட அப்படி தானே சொல்கிறார், arise awake and stop not till the goal is reached. அந்த கோலை தொடுற வரைக்கும் நிற்காத, எலும்பு விழிச்சுக்கோ. சில பேர் உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் விழிப்படைந்த புத்தி விநாயகருக்கு இருக்குது. இப்போ எது சாம்பிளுக்கு காமிக்கணும்னா, ஒரு பழம் கிடச்சது சிவபெருமானுக்கு, ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு உனக்கு அப்படின்னது. அப்போ ஒரு போட்டி வைப்போம், உலகத்தை யார் சுற்றிட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த பழம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக மயில் வாகனத்தில் முருகன் கிளம்பிட்டார். இவர் என்ன செஞ்சார்? சிந்திச்சு செயல்படுகிறார், சிந்திக்கிறார், யோசிக்கிறார். அதை தான் விழிப்படைந்த புத்தி. சிந்திச்சு அம்மா அப்பான்னா என்ன, உலகம்னா என்ன, உலகத்தை சுற்றுறதுனா என்ன, அப்படியெல்லாம் மனசுக்குள்ள ஒரு பெரிய இது நடந்து, அம்மா அப்பா தான் உலகம், அம்மா அப்பாவை சுற்றிட்டோம்னா உலகத்தை சுற்றுனதாக அர்த்தம். அப்போ இவ்வளோ பெரிய புத்தி அவருக்கு இருக்குன்னா அந்த விழிப்படைந்த புத்தி. ரெண்டாவது.
மூணாவது, உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அவருக்கு ரொம்ப இருக்கு. உதவி யாருக்கு செய்தார் அப்படின்னா, சுந்தரர் சேரமான் பெருமாள் இருவரும் கைலாயம் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஔவையார் வந்து விநாயகரை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு இந்த நியூஸு தெரியுது, சுந்தரரும் சேரமான் பெருமாளும் ஃப்ரெண்டு கைலாயம் போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி நான் போகணும் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக விநாயகருக்கு பூஜை செய்கிறா. விநாயகர் கேட்டார், எதுக்கு இப்படி வேகமாக செய்கிற அப்படின்ன உடனே, இப்படி நான் கைலாயத்துக்கு அவங்களுக்கு முன்னாடி போகணும், அதான் குயிக்காக பூஜை செய்கிறேன்னா. கவலைப்படாத, அவங்களுக்கு முன்னாடி நான் உன்னைய கொண்டு போய் கைலாயத்தில் விடுறேன். அப்போது எவ்வளோ பெரிய ஹெல்ப்பு அப்படி கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர் செஞ்சிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது உதவுற மனப்பான்மை அவருக்கு ரொம்பவே இருக்குது. குற்றங்களை மன்னிக்கக்கூடிய இதுவும் அவருக்கு இருக்குது. என்ன குற்றம், யாரை மன்னிச்சார் ஆனால் குபேரன். குபேரன் பெரிய பணக்காரன், எல்லா பணமும் அவன்கிட்ட தான் இருக்குது. அதனால் அவனுக்கு ஆணவம் வந்துச்சு. வந்து சிவபெருமானை ஒரு நாளைக்கு விருந்துக்கு கூப்பிட்டான். அவங்களுக்கு நல்லபடியாக நான் விருந்து வைக்கணும் அப்படின்னு கூப்பிட்டான் சிவபெருமானை. சிவபெருமான் என்னால் எல்லாம் வர முடியாது, வேணா எனக்கு சின்ன பிள்ளைய வேணா அனுப்புகிறேன், அவனுக்கு விருந்து உபசாரம் பண்ணு அப்படி சொன்னார். சரின்னுட்டு விநாயகர் போய் அவங்க விருந்தை சாப்பிட சாப்பிட அங்கே வயிறு அவருக்கு பசி எல்லாம் காலியாகுது, பசி பசி பசின்னுக்கிட்டு இருக்கார். குபேரனுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னது விருந்துன்னு ஆசையாக கூப்பிட்டோம், இங்கே வச்சதெல்லாம் காலியாக போச்சு. நேராக ஓடுனார் சிவபெருமான்கிட்ட, என்னைய மன்னிச்சிருங்க, நான் ஆணவமாக சொல்லிட்டேன் அப்படின்னோடனே அடுத்த சிவபெருமான் கொஞ்சம் இதை விநாயகருக்கு கொடுத்து பசியை நிப்பாட்டினாராம். அப்போது அந்த குற்றம் குறைய மன்னிக்கக்கூடிய பவரும் விநாயகருக்கு இருக்குது. அடுத்து கஜமுகாசூரன்.
தியாகம். கஜமுகாசுரன் அவன் அரக்கன், அவனை வதம் பண்ண வேண்டியது இவனுக்கு வந்திருக்கு விநாயகருக்கு. அப்போது போய் தந்தம் அதை ஒடிச்சு, விநாயகருக்கே அழகு அந்த தந்தம் தான், அழகு போயிடும். அதெல்லாம் அவர் யோசிக்கலை. அந்த தந்தத்தை ஒடிச்சு போய் கஜமுகாசூரனை வதம் பண்ணிட்டு வந்தாராம். ஆக ஒரு தலைமை பண்போடு இருக்கணும் அப்படின்னா இந்த குவாலிஃபிகேஷன்லாம் வேணும். இப்போ நம்ம சும்மா கொஞ்சம்தான் பார்க்குறோம். எதையுமே எப்போவுமே சொல்லியிருக்கோம், கொஞ்சம் தொட்டு தொட்டு தான் பார்ப்போம். அதை பார்த்து ஆசை வந்தால் அதுக்கு பிறகு நல்லா நிறையா பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம தொடுறோம். இப்படி எல்லாமே தலைமை பண்போடு இருக்கிறதுனால விநாயகரை முழு முதல் கடவுள் அப்படின்னு நம்ம அவரை வணங்கிட்டு தான் அடுத்து நம்ம வேலை செய்கிறோம். நன்றி.